வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஆச்சரியம் ஆனால் உண்மை, யாருக்குமே தெரியாம மொட்டை மாடியில போயிட்டு கமுக்கமா ஓரமா உக்காந்து அப்படியே சும்மா அலேக்கா நம்ம ஆளு கூட கடலை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேணுகா என்கிற சுடரி முடிவு பண்ணிட்டாங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, யாருக்குமே தெரியாத சுடரி ஒரு பக்கம் அந்த போனை எடுத்துன்னு போயிட்டாங்க. ஐயோ, இதுக்கெல்லாம் மல்லி இருந்தா தான் கரெக்டா இருக்குமே, மல்லியும் கூடயே இருக்கும், அவ போனை எடுத்து நான் ஜாலியாக பேசினு இருக்கலாம். ஆனா மல்லியும் கூட இல்லை, இப்ப என்ன பண்றது, மல்லியை இப்ப இங்க இப்படியான வர வைக்கணுமேன்னு சொல்லிட்டு தீவிரமா யோசிச்சுன்னு சரி போனை எடுத்து போன் பண்ணலான்னு ஹலோ அப்படின்றாங்க. அம்மா ரேணுகம்மா, எதுக்கும்மா அங்க உட்காந்து இருக்க, கீழே இது உள்ள போறமா, எதனா தவறான முடிவு எடுத்துறாதம்மா, உன்னை யாருமா அங்க அனுப்புனது, என்னம்மா சேட்டை வேலை உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த சொட்ட மாட்டியன் கதிரேசன் சவுண்டு கூட உடனே பாக்கணுமே, ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரி ஒரு பக்கம் நிஷா ஓடி வர போனை அப்படியே கபுக்குன்னு மறைச்சு வைக்க கீழே போயிட்டு போனை சைட்ல வச்சிடுறாங்க. என்னம்மா ஆச்சு உனக்கு, என்னதான் உனக்கு பிரச்சனை, ஏமா இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க கொஞ்ச நேரம் இருந்து யோசிச்சுன்னு இருக்காங்க. பர்ஃபார்மன்ஸை ஸ்டார்ட் பண்றா, டே கோவிந்தா ஸ்டார்ட் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு பர்ஃபார்மன்ஸை ஸ்டார்ட் பண்றாங்க. எனக்கு மல்லி தான் வேணும், எனக்கு மல்லி தான் வேணும், மல்லி இல்லாம நான் இருக்க மாட்டேன், மல்லி இருந்தாதான் நான் சாப்பிடுவேன், மல்லி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிடறாங்க. உடனே என்னத்த சொல்ல என்னத்த பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரேசன் குழப்பத்துல பாட்டு பாடின உட்காந்து இருக்காரு. யோ கதிரேசன், அவ்வளவுதான் முடிச்சு வேலை, இதுக்கு மேல அவன் அளந்தானா அளந்தானா நமக்கு என்ன, அவன் பொண்ணு வந்துட்டால அது போதாதையா, இப்ப மல்லிக்கு போன் பண்ணா அவ கில்லி மாதிரி ஒரு பக்கம் பேசுவாளே அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கு போன் பண்றாங்க. மல்லி இருந்துன்னு என்னால அங்க வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லிடுறாங்க. வேணா அவங்களை இங்க அனுப்புங்க, ஆல்ரெடி வெண்பா ரொம்பவே ஃபீலிங்ல இருக்காங்க, எந்த நேரம் பார்த்தாலும் இந்த புது அம்மா என்ன எப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு திட்டினே இருக்காங்க. அதே சமயத்துல திடீர்னு வெண்பா குட்டி இருக்காங்க, அவங்க வந்து ஸ்கூலுக்கு ரெடியானு இருக்காங்க. அந்த சமயத்துல கரெக்டா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து வராரு. டாடா அந்த புது அம்மா இனிமே வரமாட்டாங்கல்ல, அவங்க எனக்கு வேணாண்டாடா, அவங்க எதுக்கு வந்துகிட்டே இருக்காங்க, வந்து என்ன தொல்லை பண்ணிட்டே இருக்காங்க, எனக்கு அவங்கள சுத்தமா பிடிக்கல, என் மல்லி அம்மா தான் என் கூட எப்பவுமே இருக்கணும், அந்த புது அம்மாவை விரட்டி அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. உடனே அடடடா இந்த பக்கம் குழந்தை வேணானுது, அந்த பக்கம் அந்த கேடு கெட்ட சுடரி வேணும்ன்றா, இவங்க ரெண்டு பேரும் நம்ம யாரை வச்சுன்னு ஓடியாடுறது அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல இருக்க, அம்மா ஒண்ணுமே பண்ண முடியாது ரேணுகம்மா, நீ அங்கதான் போகணும் போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஐயோ அங்கேயா, அங்க போனா சோத்துக்கடா லாட்டரி அடிக்கணுமே, அவங்க வேற கஞ்சா பேசினாருங்கயாச்சே, அவங்க கிட்ட போயிட்டு நம்ம என்னத்த பண்ண, நானும் அங்க போக மாட்டேன், நானும் அங்க போக மாட்டேன், நான் இங்கேயே தான் இருப்பேன், மல்லி இங்கே தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, வாய்ப்பு இல்லம்மா அது மனுஷர் மறந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்பா இவ்வளவு எதுக்கு பாங்க வச்சுன்னு கம்முன்னு மென்டல் ஹாஸ்பிட்டல் கூட்டு அட்மிட் பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, யாரடி மென்டல் என்ற, யாரோ மென்டல் என்ற அப்படின்னு சொல்லிட்டு கீழே அந்த கட்டை எடுத்து பட்டுன்னு ஒரு அடி அப்படியே சொல்றாங்க. ஒரு பக்கம் நிஷா, ஏன்பா இவ என்னை எப்ப பார்த்தாலும் அடிச்சுனேங்கிறாப்பா, இவளெல்லாம் பெத்தீங்களா இல்ல வேற எதனா பண்ணீங்களாப்பா, எதுக்குப்பா இவளை பெத்துவிட்ட தண்டத்துக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நிஷா கோவப்பட, உடனே நம்ம கதிரேசன் என்னம்மா ஒரு அக்கான்ற மரியாதையில உம்பாட்டு பேசின்னு போயினே இருக்கேன், பிச்சு போடுவோம் பிச்சு பாத்துக்கோ படவா அப்படின்ற மாதிரி நம்ம ரேணுகா நிஷாவை பார்த்து கதிரேசன் கோவப்படுறாரு. உடனே நிஷா வந்து நான் எதுவுமே பேசல, நான் என்ன பண்ணாலும் தப்பு தான், இப்போதைக்கு உன் பெரியமக வந்துட்டால அதனால உன் பெரியமகளை தான் பிடிச்சி நீ கொஞ்சம் இருப்பேன், இதுக்கு முன்னாடியும் அதே தான் பண்ண நீ அவ போன பின்னாடி தான் என் மேல பாசத்தை காட்ட ஆரம்பிச்சேன், ஆனா அந்த பாசம் முழுக்க எனக்கு கிடைக்கல, இப்ப திரும்ப அவளுக்கே அந்த பாசத்தை காட்டினாரு, போன டைம் பண்ண மாதிரி ரேணுகாவை எப்படியும் தீர்த்து கட்ட முடிவு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நிஷா வளர்றாங்க. என்னது ரேணுகாவை நீ தான் கொலை பண்ண முயற்சி பண்ணியா, நீ தான் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னத்த சொல்ல ஏதை சொல்ல, ஆமா நான் தான் பண்ணேன், இப்ப என்ன இதுக்கு அப்ப அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வாக்குவாதம் ரெண்டு பேருக்குள்ள அதிகமாகுது. இப்ப ரெண்டு பேரும் என்னென்ன பண்ண போறாங்க ஏது எது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனா சாதிக்க வேண்டிய விஷயம் நிறையவே இருக்கு. எப்படி இதை சாதிக்க போறாங்க, எப்படி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா கண்டிப்பா சால்வ் பண்ணுவாங்க. அனைத்துக்கும் நல்ல நேரம் உண்டு. அதனால காலத்தை கடத்தாம நம்ம வேலையை நாம தான் ஒரு பக்கம் டக்கு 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 டக்குன்னு பண்ணிட்டே இருக்கணும். அது போல நம்ம வேலையை நம்ம செஞ்சுட்டே இருந்தா நம்மளுக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டை ஒரு பக்கம் போட்டு விடலாம். சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து மல்லிகிட்ட பேசின்னு இருக்காங்க. மல்லி, நீ எதுக்கு கவலைப்படாத, உன்னை எப்பவுமே நான் யாருக்காகவும் எதுக்காக விட்டு தர மாட்டேன், நீ மட்டும்தான் எனக்கு, நீ வெண்பா, நாம தான் ஒரு உலகம் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. அதே சமயத்தில் ரேணுகா திரும்ப அந்த வீட்டுக்கு நான் ரெடி தான் வரவா அப்படின்னு சொல்லிட்டு மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. அடடடடா ரேணுகா, நீ வந்ததுமே எனக்கு தலையெல்லாம் சுத்துதுமா, என்ன பண்றதுன்னே தெரியலமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மயங்குறாங்க, உருள்றாங்க. திடீர்னு வெண்பா குட்டி வந்துட்டு ஐயா இவங்க எதுக்கு இங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. உடனே ரேணுகா என்ற சுடரி கோவம் வந்துடுது. ஏய் ஏன் ஊடுது, நீ யார் என்ன கேட்க அப்படின்ற மாதிரி கோவமா பேச ஆரம்பிச்சுன்னா விஜய் கோவம் வந்துடுது. தயவு செஞ்சு இவளை கூட்டிட்டு போயிருங்கப்பா, அது கூட்டிட்டு போயிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன மாப்பிள்ள ஏன் அந்த மாதிரி பேசுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உங்களுக்கு உங்க பேத்தி வேணும்னு சொல்றீங்களா, அதே மாதிரி பேத்தியை பார்த்துட்டு கரெக்டான ஒரு ஆள் இருக்கணும், அது மல்லியால மட்டும்தான் முடியும், இப்போதைக்கு ரேணுவால என்னுமே பண்ண முடியாது, ரேணுகா ஃபர்ஸ்ட் மனநிலை பாதிக்கப்பட்டவ இல்லாதவளா மாறட்டும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆனா என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம் அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி போட்டோம், அதை பத்தி எல்லாம் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. என்னதான் நம்ம வாழ்க்கையில பொய் சொன்னாலும் அந்த பொய்யை கரெக்டான பாதையில கொண்டு செல்ற மாதிரி பொய் சொன்னோம்னா நம்ம வாழ்க்கையில பிரச்சனையே வராது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பக்தர்கள் நிறைய பிக்தர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க, பேக் மாதிரிங்கெல்லாம். அது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவங்க சொல்ல மாட்டாங்க, அவங்க பிரச்சனையை அவங்க சிம்பிளா இருக்கோ அதை முடிச்சிருவாங்க. ஆனா உங்களை மிகப்பெரிய ஒரு பொய்யை சொல்ல வச்சு மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல மாட்டி விட்டுருவாங்க. அதனால எந்த அளவுக்கு உண்மையை பேச முடியுமோ உண்மையே பேசி உண்மையே வெல்லும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நம்ம வாழ்க்கையை நம்ம வென்றுட்டு போயிட்டே இருக்கலாம். அதை விட்டு தேவையில்லாம இப்படி தேவையில்லாம அவங்க அப்படி அப்படி இப்படி அப்படி அப்படின்னு சொல்லிட்டு பேசினுக்கிறதுனால ஒன்றும் நடக்க போறது இல்லைங்க. அதனால அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு நாம தான் தீவிரமா யோசிச்சு நம்ம வாழ்க்கையை நாம தான் ஒரு பக்கம் கொண்டு போகணும். அந்த மாதிரி ஒரு சூழல்ல இப்போதைக்கு தள்ளப்பட்டு இருக்கு. அதனால எதையும் கவலைப்படாம அடுத்தடுத்து என்னென்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த விஷயத்தை பார்த்துன்னு போனா நமக்கு வெற்றி நிச்சயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க.
அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை.